ஓம் சக்தி தாயே தாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துருவாங்க, வெளிச்சம் வெற்றி புகழ் ரேகை. அதாவது நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா வெளிச்ச ரேகை, புகழ் ரேகை, வெற்றி ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை நம் கையில் எப்பொழுது உருவாகிறதோ அப்பொழுதுதான் நாம் வெளிச்சத்திற்கு வர முடியும். நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய வெற்றி அடைய, நம்ம செஞ்ச செயல் சாதனைகள்லாம் வெளியே தெரியணும்னா அந்த சூரிய ரேகை வரணும். அது வந்து இந்த சூரிய ரேகை வர்றது நேற்று வரைக்கும் நடந்ததான். நல்லா புரிஞ்சுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்குமே இந்த இயற்கை, இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு மரத்துக்கு, ஒரு செடிக்கு, ஒரு மனிதனுக்கு எல்லாத்துக்குமே சமமாக தான் கொடுத்துருக்கு. அதை நாம் பயன்படுத்தும் முறைகள் தான் வேறு. நேற்று நடந்ததை, நேற்று என்ன செஞ்சுருக்கோம், நேற்று வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோமோ அதான் ரேகையாக கையில் ஓடுது. இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த சூரிய ரேகை, அந்த புகழ் ரேகை, புகழ் உச்சிக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதரும் வர முடியும். உங்களுக்கு சூரிய ரேகை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் முயற்சியை மேற்கொண்டால் அதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். கவலைப்படுறத முதல்ல விட்டுறணும். மனுஷன் வந்து கவலையே படக்கூடாது. கவலைப்படாமல் முயற்சி செய்தால் வாழ்வில் கண்டிப்பாக எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு செம்பருத்தி செடி இருக்குன்னு வச்சுங்க. எல்லா செடியிலையும் ஒரே மாதிரி, ஆனால் பூ மட்டும் ஒரு ஒரு அடுக்கு செம்பருத்தி, சாதாரண செம்பருத்தி தான் இருக்குது. ஆனால் ஒரே செம்பருத்தியில் ஒரே மாதிரி பூக்கள் தான் பூக்குது, ஒரே மாதிரி மணங்கள் தான் வருகிறது. அப்போ மனிதனுக்கும் எல்லா திறமையும் இருக்குது. எல்லாரும் கல்யாணம் பண்ணுறாங்க, எல்லாரும் குழந்தை பிறக்கிறாங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஆனால் அவர்களுடைய கர்மாவின் படி நேற்று என்ன செஞ்சு வச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேகை ஓடுது. இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேகைகள் ஓடி வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். கை என்பது, கையில் உள்ள கோடுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை இப்போ அப்ராக்சிமேட்லி நீங்கள் இந்தந்த மாதிரி தான் நீங்கள் போக போறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே காமிக்குது. திரும்பவும் நீங்கள் முயற்சி செய்தால் அந்த கோடுகள் கீழே வளரும். இப்போ நம்ம கோடுக்கு வந்துடுவாங்க. இப்போ சூரிய ரேகை ஒருத்தருக்கு இங்கே கீழே இருந்து இந்த சூரிய ரேகை, இந்த வெளிச்ச ரேகை, வெற்றி ரேகை, புகழ் ரேகை, சூரிய ரேகை எல்லாமே இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, மோதிரம் போடுறோம்ல நம்ம, அந்த மோதிர விரலுக்கு வரக்கூடிய ரேகை தான் இந்த சூரிய ரேகை. இந்த ரேகை கீழ இருந்து கங்கணமேட்ல இருந்து நேராக இப்படி போயிடுச்சு, இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க. உங்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்களால் உங்களுக்கு புகழ் கிடைக்கும். பிறந்ததிலிருந்து உங்களுக்கு புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப இது வந்து சந்திரமேட்ல இருந்து இந்த புகழ் ரேகை ஆரம்பிக்குது சார்.
சந்திரமேட்டிலிருந்து புகழ் வந்ததுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமாக மக்களுக்கு தொண்டு செஞ்சு அதன் மூலமா உங்களுக்கு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வருவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரேகை சுக்கிரமேட்ல இருந்து வருது சார். சுக்கிரமேட்ல இருந்து வருது. அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நீங்கள் வெளிச்சத்துக்கு வருவீர்கள், புகழ் அடைவீர்கள், வெற்றி அடைவீர்கள், செல்வம் அடைவீர்கள், எல்லாமே A to Z வெளிச்சத்துக்கு வரணும்னா நீங்கள் செய்த சாதனை. திருமணத்துக்கு பிறகு, அதாவது வாழ்க்கை துணை வந்த பிறகு அவங்களால பொருள், செல்வம், செல்வாக்கு எல்லாம் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. இந்த சுக்கரமேட்ல இருந்து வந்துச்சுன்னா. இப்ப ஒரு சில பேருக்கு இந்த ஆயில் ரேகையில இருந்து தான் வருது. இந்த ஆயில் ரேகை இதோட வருதுன்னு வச்சுங்க. சுய முயற்சியினால், உங்களுடைய முயற்சியினால் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ விதி ரேகையிலிருந்து வருது சார். விதி ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது. இது விதி ரேகை இல்லையா? சனிமேட்டுக்கு வர்றது விதி ரேகை. இதுல இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுடைய வேலை மூலமாக உங்களுடைய திறமை, செய்யக்கூடிய செயல், வேலை, தொழில், அந்த மூலமா வாழ்க்கையில மிக பெரும் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. இவர்கள் தான் சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அரசியல்ல எந்த எந்த துறையில் இருந்தாலும் சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. உங்களுடைய புத்தி நல்லதா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, அந்த புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருச்சுன்னா வாழ்க்கையில் மிகச்சிறந்த உங்களுடைய சுய முயற்சியினால் வாழ்க்கையில புத்தியினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்கன்னு சொல்லலாம். இப்ப எல்லாருக்குமே இறுதி ரேகையிலிருந்து நிறைய பேருக்கு ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கும்போது 50 வயசுக்கு மேல உங்களுக்கு புகழ், வெளிச்சம், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத முன்னாடியே தெரிவிக்குது இந்த கைரேகை. இவங்க சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில 50 வயசுக்கு மேல டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கையில கண்டதுக்கு அப்புறம் நீங்க முயற்சி செய்தால், எல்லாருக்கும் முயற்சி பண்ண முடியாது, எல்லாராலையும் 100% முயற்சி பண்ண முடியாது. நிறையது நடந்தது, நடப்பது, நடக்க போவது மூன்றுமே கைரேகையில வரும்னு நான் சொல்லியிருக்கேன் ஒரு சில காணொலியில. இருந்தாலும் ஒரு சில பேர் முயற்சி அதிகமா இருக்கும், முயற்சி அதிகமாக இருக்கும் நான் பார்த்திருக்கிறேன். இப்ப நம்மளுடைய முதல்ல வந்து பெண்களுக்கு இடது கையை பார்க்கணும், ஆண்களுக்கு வலது கையை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ பெண்களும் வேலைக்கு செல்கிறார்கள், அவர்களும் சம்பாத்தியம் செய்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் வீட்டில் இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அந்த பொருளாதாரம் மாறுது, கை மாறுது, மாற்றத்துக்கு தகுந்தார் போல். இப்ப நம்ம சூரிய ரேகை, இப்ப நம்ம ஒண்ணுமே சூரிய ரேகை இறுதி ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது. 50 வயசுக்கு மேல தான் புகழ் வரணும், செல்வம் வரணும், வெளிச்சத்துக்கு வருவீர்கள் இருக்கு. ஆனா நீங்கள் முயற்சி செய்தால் இந்த ரேகை திடீர்னு பார்த்தோம்னா இப்படி கீழே இது வரைக்கும் வந்திருக்கும். அப்ப ஒரு 28ல இருந்தே உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, புகழ் வளர்வதற்கு வாய்ப்பு உண்டு. வெளிச்சத்துக்கு வந்துருவீங்க. நல்லா புரிஞ்சு. நீங்க முயற்சி செய்தால் கண்டிப்பாக கையில் உள்ள ரேகைகள் அத்தனையும் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்க முதல்ல கவலைப்படுறதை விட்டுருங்க. நமக்கு வந்து ரேகை இல்லையே, திரிசூலம் இல்லையே, சதுரம் இல்லையே. நீங்கள் முயற்சி செய்தால் அந்த அதிர்ஷ்ட குறிகள் எல்லாம் வரும். நீங்கள் முயற்சியை செய்யவில்லை என்றால் அந்த ரேகை வராது. இந்த ரேகை தான் வெளிச்ச ரேகை, வெற்றி ரேகை, புகழ் ரேகை. இந்த ரேகையே சுத்தமா இல்லை சார், அதனால நீங்க கவலையே பட வேணாம். கவலைப்படாமல் முயற்சி செய்தால் உங்களுக்கு அந்த ரேகை தோன்றும். தோன்றுவதற்கு வாய்ப்பு 100% உண்டு. 1%, 2%, 100% உண்டு. ஏனென்றால் உங்களுடைய மூளையினுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சி, நீங்க செய்யற செயல், வெற்றி, புகழ், செல்வம் எல்லாமே அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த வெளிச்சத்துக்கு வரும்போது, இப்போ நான் ஒரு செயல் செய்கிறேன், அந்த செயல் வெளியில தெரியுதுன்னா இந்த ரேகை வந்துடும். புகழ் ரேகை ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆகும். நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த ரேகை இல்லையேன்னு கவலைப்படுவதை விட்டு விட்டு முயற்சி செய்தால் கண்டிப்பாக இந்த சூரிய ரேகை இப்ப இங்க இருக்குன்னு வச்சுங்க, இப்படி நேர இருதய ரேகைக்கு வந்திருக்கு. அப்ப இன்னமும் வளர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு வந்ததுன்னா, வளைஞ்சு வளைஞ்சு வந்ததுன்னா எப்படி ஏனும் பொருள் சேர்ப்பார்கள். நேரா ஸ்ட்ரெயிட்டா வந்ததுன்னா ஸ்ட்ரெயிட்டா பொருள் சேர்ப்பாங்க. இவ்வளவுதான். ஈஸியா புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் முயன்றால் உங்கள் வாழ்வில் முடியாதது எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே சமமாக தான் இந்த பிரபஞ்ச சக்தியை கொடுத்திருக்கிறது. ஆனா அது முன்னாடி அவங்க செஞ்ச பயன், செஞ்ச விளைவினால் இந்த ரேகை உற்பத்தி ஆகியிருக்கிறது. ஒருத்தருக்கு விதி ரேகை இருக்கும், ஒருத்தருக்கு விதி ரேகை இருக்கும். முன்னாடி செஞ்ச செயல். அதே மாதிரி புத்தி ரேகை நல்லா இருக்குன்னா முன்னாடி நல்லது செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ எதுவுமே சரியா இல்லைன்னா நீங்கள் முயன்றால், முயற்சி செய்வது கஷ்டம். நீங்க வேணா முயற்சி செஞ்சு பாருங்க. ஆனா ஒரு சில பேருக்கு முயற்சி செய்ய முடியும். என்ன சார் இப்படி பேசுறீங்க, இப்படியும் பேசுறீங்க, அப்படியும் பேசுறீங்களா? இதுதான் உண்மை. உண்மையை பேசியே ஆக வேண்டும். ஒரு மனிதன் போல இன்னொரு மனிதன் இருப்பதில்லை. எடுத்துக்காட்டுக்கு ஒரே ஒரு இடத்தில் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துங்க, 10 குழந்தை ஒரே நேரத்தில் பிறந்தால் ஒரே ஜாதகம் தான் எழுத வேண்டும். ஒரே ஜாதகப்படி அரசனாக அனைவருமே ஆகுவது கிடையாது. ஒருவர் வீட்டுக்கு அரசனாக இருக்கிறார், ஒருத்தர் நாட்டுக்கு அரசனாக இருக்கிறார், ஒருத்தர் மக்களுக்கு சேவை செய்கிறார். பல விதமா பிரிஞ்சு போறாங்க. ஆனா கையில ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க கையில ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய முயற்சி, ஒருத்தர் முயற்சி செஞ்சார், அவர் வந்து நாட்டுக்கு அரசனாயிட்டார். கொஞ்சம் முயற்சி கம்மியா இருந்தது, வீட்டுக்கு அரசனா இருக்கார். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? நீங்கள் எவ்வளவு தூரம் முயற்சி செய்கிறீர்களோ அப்பொழுது அந்த முயற்சிக்கு தகுந்தாற்போல் வெளிச்ச ரேகை, வெற்றி ரேகை, புகழ் ரேகை, சூரிய ரேகை உற்பத்தி ஆகும். இது ஆகுவதற்கு முயற்சி செய்தால் நிறைய பேருக்கு நான் பார்த்திருக்கேன், ஒண்ணுமே ரேகையே இல்லாத இருக்கவங்களுக்கு சூரிய ரேகை உற்பத்தி ஆகியிருக்கு. அவருடைய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு புகழை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், வெளிச்சத்திற்கு வருவீர்கள் என்பது நம்ம நிதர்சனமாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை என்று கூறி இதை நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புகழ் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.